பிப்ரவரி மாதம் நடக்க போகிற சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட இந்தியன் ஸ்குவாடை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. போன வேர்ல்டு கப் விளையாண்ட அதே ஸ்குவாட்ல இருந்து ஒரு 5-6 பேருக்கு பதில் இந்த ஜென்ரேஷன் 5-6 பிளேயரை எடுத்திருக்காங்க. ஸ்குவாட் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போது பெரிய சேஞ்சஸ் யாரெல்லாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டீமோட வைஸ் கேப்டன். வேர்ல்டு கப்ல வந்து KL ராகுல் வைஸ் கேப்டனா இருந்தாரு. இந்த சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு சுப்மன் கில்ல வைஸ் கேப்டனா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சுப்மன் கில் வந்து விளையாடுவாரா இல்ல அவருக்கு பதில் யசஸ்வி ஜெய்ஸ்வாலை விளையாட போறாங்களா அப்படிங்கிற கேள்வி நிறைய இருந்தது. ஆனா சுப்மன் கில்ல வந்து வைஸ் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து கண்டிப்பா இவர் தான் விளையாட போறாரு அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அடுத்து இந்தியன் டீம்ல வேர்ல்டு கப்ல லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலரே இல்லை. ஆனா இப்போ வந்து லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர் வந்து விளையாடணும் அப்படிங்கிற அவசியத்தினால இந்தியாவுக்கு T20ல ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்த ஹர்ஷ்தீப் சிங்கை எடுத்திருக்காங்க. ஹர்ஷ்தீப் சிங் வந்து ODIs வந்து ரொம்ப கம்மியாக ஆடி இருந்தாலும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒயிட் பால்ல இருக்கு, அதனால எடுத்திருக்காங்க. போன வேர்ல்டு கப்ல ஆக்சிடென்ட்னால விளையாடாத ரிஷப் பண்ட் வந்து இந்த வருஷம் இஷான் கிஷனுக்கு பதில் விளையாடுறாரு. போன டைம் வந்து இஷான் கிஷனை ஒரு பேக்கப் ஓப்பனரா டீம்ல வச்சிருந்தாங்க. ஆனா இந்த டைம் வந்து பேக்கப் ஓப்பனரா யசஸ்வி ஜெய்ஸ்வாலை எடுத்திருக்காங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் பொறுத்த வரைக்கும் இன்னும் ODIல ஒரு மேட்ச் கூட ஆடலை. ஆனாலும் அவரை வந்து அவரோட டெஸ்ட் மேட்சும் T20 பர்ஃபார்மன்ஸை வச்சு அவரை வந்து எடுத்திருக்காங்க ODIல. பெரிய ரிட்டர்ன் என்ன அப்படின்னா ஷமி தான். ஷமி வந்து போன வேர்ல்டு கப்க்கு அப்புறம் இந்தியாவுக்கு கிரிக்கெட்டே விளையாடலை. அப்படி இருக்கும்போது இப்போ இன்ஜுரியிலிருந்து ரெக்கவர் ஆன ஷமி வந்து ஃபுல் ஃபோர்ஸாக விளையாடுவார். அப்புறம் இன்னொரு பெரிய சேஞ்ச் என்ன அப்படின்னா டீம்ல வந்து வாஷிங்டன் சுந்தரை எடுத்திருக்காங்க. போன ஸ்குவாட்ல இருந்த அஸ்வினுக்கு பதில் வாஷிங்டன் சுந்தரை எடுத்திருக்காங்க. கம்பீர் கோச் ஆனதுக்கு அப்புறம் வாஷிங்டன் சுந்தரை அவர் எல்லா ஃபார்மேட்லயும் விளையாட வச்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்க போது இதுலயுமே வந்து வாஷிங்டன் சுந்தரை எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு ரொம்ப பெரிய சான்ஸா இருக்கும் வாஷிங்டன் சுந்தருக்கு. வேர்ல்ட் கப் ஸ்குவாட்ல ஆடின முகமது சிராஜை வந்து இந்த ஸ்குவாட்ல எடுக்கல. முகமது சிராஜ் வந்து ODIல அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வரதுனால முகமது சிராஜை விட்டுட்டு அவங்க ஹர்ஷ்தீப் சிங்கை எடுத்திருக்காங்க அவர் இடத்துல. அதுக்கடுத்து இன்ஜுரி கன்சர்ன் இருக்கிற ஜஸ்பிரீத் பும்ராவையும் குல்தீப் யாதவையும் இந்த ஸ்குவாட்ல எடுத்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இன்ஜுரி ரிலேட்டட் இஷ்யூ இருந்தும் அவங்க வந்து ரெக்கவர் ஆயிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில டீம்ல எடுத்திருக்காங்க. ஆனாலும் வந்து ஜஸ்பிரீத் பும்ரா இங்கிலாந்து சீரிஸ் விளையாட மாட்டாரு. குல்தீப் யாதவ் இங்கிலாந்து சீரிஸ் விளையாடுவாரு. ஆனா எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ண போறாரு, அவரோட ரெக்கவரி எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. பும்ராக்கு பிப்ரவரி 2ஆம் தேதி ஸ்கேன் இருக்கிறதாவும் அதுக்கப்புறம் தான் அவரை பத்தி டிசைட் பண்ண போறதாவும் சொல்லியிருக்காங்க. போன வேர்ல்டு கப்ல இந்தியாவோட பேட்டிங் ஆர்டருக்கு ஒரு முதுகெலும்பா இருந்த ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து இந்த இதுலயும் ஸ்குவாட்ல இடம் பிடிச்சிருக்காரு. ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து BCCI contract லிஸ்டே இல்லைன்னாலும் இந்தியாவோட பெஸ்ட் நம்பர் 4 பேட்ஸ்மேன் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் தான். அவரை வந்து நல்ல வேற டீம்ல எடுத்தாங்க. அவரை டிராப் மட்டும் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு அந்த நம்பர் 4 ப்ராப்ளம் வந்து வாழ்நாள் பூரா வந்து சரியாகவே சரியாகாது. மற்றபடி போன வேர்ல்டு கப்ல விளையாண்ட அதே ஸ்குவாடு தான், ரீசெண்டான ஸ்குவாடு தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த டீம்ல சின்ன பிரச்சனை என்னன்னா இன்ஜுரி இஷ்யூ தான்.
திடீர்னு பும்ராக்கு மறுபடியும் இன்ஜுரி திரும்பி வந்தாலோ, இல்ல முகமது ஷமிக்கு இன்ஜுரி வந்தாலோ, இந்தியன் டீமோட பவுலிங் வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அர்ஷ்தீப் சிங்கை தவிர அடுத்து ஹார்திக் பாண்டியா தான் பவுலிங் போட்டாகணும். இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை தான். ஆனால் பும்ராவும் ஷமியும் இன்ஜுரி மட்டும் ஆகாம ஃபுல் சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாடிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்தியாவை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. கண்டிப்பா போன டைம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண மாதிரியே இந்த டைமும் பெர்ஃபார்ம் பண்ணி ஃபைனல்ல போவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்தியாவோட குரூப்ல பாகிஸ்தான், நியூசிலாந்து அப்படின்னு ரெண்டு பெரிய டீம் இருக்கு. இந்த ரெண்டு டீம்ல இந்தியா வந்து ரெண்டு டீமையும் தோக்கடிச்சிட்டா கம்ஃபர்டபுளா அடுத்த ரவுண்டுக்கு போயிடலாம். இந்த ரெண்டு டீம் கூட இந்தியா எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கிறத பொறுத்து தான் அவங்களோட பாத்து வந்து இருக்கும். பார்க்கலாம் இந்தியன் டீம் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க, சாம்பியன்ஸ் ட்ராஃபில ஜெயிக்கிறாங்களா மாட்டாங்களான்னு. அது மட்டும் இல்லாம இதுதான் வந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி கடைசியா ஒட்டுக்கா விளையாடுற ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் அப்படிங்கிறதையும் மறக்கக்கூடாது.